கன்னியாகுமரி அருள்மிகு பகவதி அம்மன் கோவிலுக்கு 7 கிலோ தங்கத்திலான விக்கிரகத்தை பக்தர் ஒருவர் காணிக்கையாக வழங்கினார். கன்னியாகுமரியில் அமைந்துள்ள அருள்மிகு பகவதி அம்மன் திருக்கோவில் வரலாற்று சிறப்பு வாய்ந்ததாகும். தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வந்து குமரி அம்மனை வழிபடுவார்கள். கேரளா மாநிலம் கொல்லத்தை சேர்ந்த ரவிப்பிள்ளை என்பவர் பகவதி அம்மனின் தீவிர பக்தர் ஆவார். அவர் 6.8 கிலோ எடையுள்ள தங்கத்திலான பகவதி அம்மனின் விக்கிரகத்தை செய்து கோவிலுக்கு காணிக்கையாக வழங்கினார். இதன் தற்போதைய மார்க்கெட் மதிப்பு 6 கோடி ரூபாயாகும். இதற்கான நிகழ்ச்சி கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் நடைபெற்றது. இதற்காக குடும்பத்துடன் வந்திருந்த ரவிப்பிள்ளை தங்க விக்கிரகத்தை குமரி மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பிரபா ஜி ராமகிருஷ்ணனிடம் வழங்கினார். அப்போது அறநிலையத்துறை இணை ஆணையர் ஜான்சி ராணி, உறுப்பினர்கள் ஜோதீஸ்வரன், துளசிதரன் நாயர், சுந்தரி, தொகுதி கண்காணிப்பாளர் மற்றும் கோவில் மேலாளர் ஆனந்த் ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் விக்கிரகம் அம்மன் மூலஸ்தான கருவறை வாசலில் வைத்து மேல் சாந்திகள் பத்மநாபன் போற்றி, ஸ்ரீனிவாசன் போற்றி, விட்டல் போற்றி, நிதின் சங்கர் போற்றி ஆகியோர் முன்னிலையில் முறைப்படி கோவில் மேலாளரிடம் ஒப்படைக்கப்பட்டது. சிலையை வைப்பதற்காக 3 கிலோ எடையில் வெள்ளியிலான ஆமை பீடமும் பக்தர் ரவிப்பிள்ளை காணிக்கையாக வழங்கினார்.